Welcome to the channel. இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து சாப்பாடு சுட சுட ரைஸ் குக்கரில். இது வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு. இது வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றாத கிரேவி மாதிரி, சிக்கன் கிரேவி மட்டன் கிரேவிலாம் வைக்கிற மாதிரி குழம்பு. இது சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக. இட்லி தோசைக்கெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இடியாப்பம் சப்பாத்தி எதுக்குனாலும் சூப்பராக இருக்கும் அது. இதுதான் இன்றைக்கி குழம்பு. இந்த பக்கம் பசங்களுக்கெல்லாம் முட்டை வறுவல். இதுதான் என்ன சாப்பாடு. ரசம் தயிர் இருக்குது, அது அவங்கவுங்க விருப்பம். இந்த இது மெனு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் சாப்பிட வாங்க, சேர்ந்து சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.